நாமம் என்றால் என்ன? உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, நாமம் என்றால் என்ன? நாமம் என்றால் பெயர் மாத்திரமல்ல. நாமம் என்றால் மகிமை, மாட்சிமை, மகத்துவம், வல்லமை, அதிகாரம். நாமம் என்றால் மகிமை, மாட்சிமை, மகத்துவம், வல்லமை, அதிகாரம். உங்களுக்கு ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை வாசித்தால் கோலியாத் என்ற ஒரு ராட்சதன் இருக்கிறான். இந்த ராட்சதனோடு சண்டைக்கு போகிறார் தாவீது. தாவீது ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவன். இவன் ராட்சதனை ஜெயிக்கவே முடியாது. இந்த தாவீது அந்த பெலிஸ்தனை பார்த்து, கோலியாத்தை பார்த்து சொல்லுகிறான். தாவீது பெலிஸ்தனை நோக்கி, பெலிஸ்தனே, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்திலே வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்திலே வருகிறேன் என்று தாவீது சொல்கிறான். யாருடைய நாமத்தினாலே வருகிறானாம்? சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்திலே வருகிறேன் என்று சொல்கிறானாம். இவனுடைய பெயர் தாவீது. ஆனால் இவன் வருகிறது சேனைகளுடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன் என்று என்று சொல்கிறான். அப்படி என்றால் கர்த்தருடைய நாமம் தாவீதா? இல்லை. அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த கர்த்தருடைய மகிமையோடு வருகிறேன், கர்த்தருடைய வல்லமையோடு வருகிறேன், கர்த்தருடைய மாட்சிமையோடு வருகிறேன், மகத்துவத்தோடு அதிகாரத்தோடு வருகிறேன் என்று சொன்னான். அப்படி வந்தவன் அப்படியே பெலிஸ்தனை கொன்றான், வென்றான், ஜெயித்தான். அதே போல இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இரண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை அடிக்கடி நாம் எல்லாரும் உபயோகிக்கிற வசனம். என் நாமம் தரித்த ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி, இப்படித்தான் அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. என் நாமம் தரித்த ஜனங்கள், அப்படி என்றால் என்னுடைய பேர் சேவியர், ஒருத்தருடைய பேர் ஜான், இன்னொருத்தருடைய பேர் டேவிட். இது எல்லாமே ஆண்டவருடைய பேரா? இல்லை. என் நாமம் தரித்த ஜனங்கள் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? தேவனுடைய வல்லமை பதித்த ஜனங்கள், தேவனுடைய மகிமையை பதித்த ஜனங்கள், தேவனுடைய மாட்சிமையை கொண்டிருக்கிற ஜனங்கள், தேவனுடைய அதிகாரத்தை கொண்டிருக்கிற ஜனங்கள் என்று பொருள். அப்படி என்றால் நாமம் என்றால் தேவனுடைய வல்லமை, மகிமை, மாட்சிமை, அதிகாரம் என்று அர்த்தம். ஒரே தேவன், ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் இருக்கிறார் என்பதற்கு இந்த வேதத்திலே வசனங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளமாய் இருக்கிறது. ஒன்று இரண்டை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் இருக்கிறார் என்பதற்கு படைப்பின் போது தேவன் உலகத்தை படைக்கும் பொழுது, அதில் விசேஷமாய் மனிதனை படைக்கும் பொழுது, ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
புளூரல், நமது என்பது ஏலோகிம் என்ற அர்த்தத்தில் வருகிறது. மோர் தென் டூ, மூன்று பேர் சேர்ந்து, பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியான மூன்று பேர் சேர்ந்து நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி படைப்பின் போதே ஒரே தேவன் மூன்று ஆட்தத்துவமாய் இருக்கிறார் என்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாவம் செய்த பிற்பாடு, பாவம் செய்த பிற்பாடு, ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பிற்பாடு நம் தேவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே சொன்ன வார்த்தை, மனிதன் நம்மில் ஒருவனை போலானான். மனிதன் என்னை போலானான் என்று சொல்லவில்லை தேவன். சிங்குலரா இருந்தால் என்னை போலானான் என்று சொல்லியிருப்பார். இவர் மூன்று ஆழ்த்தத்துவமாய் இருக்கிறதுனாலே மனிதன் நம்மில் ஒருவனை போலானான் என்று சொன்னார். இன்னொரு காரியம் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையிலே குமாரனாய் இருந்தவர், வார்த்தையாகிய தேவன் குமாரனாய் வந்து அன்றைக்கு யோர்தான் நதிக்கரையிலே ஞானஸ்நானம் எடுக்கிறார். இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையிலே நின்று கொண்டிருக்கிறார். ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் உண்டாகிறது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்ற ஒரு சத்தம் உண்டாகிறது. இது பிதாவாகிய தேவனுடைய சத்தம் வானத்திலே. அங்கிருந்து வானத்திலிருந்து புறா வடிவிலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறார், இயேசுவின் மேல் வந்து உட்காருகிறார். ஆக மூன்று ஆழ்த்தத்துவமான தேவன் ஒரே நேரத்தில் செயல்படுவதை வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அதே போல ஸ்தேவான் மரிக்கிறான். ஸ்தேவான் மரித்த பொழுது அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தைந்து ஐம்பத்தி ஆறாம் வசனம், ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு கிறிஸ்து நிற்கிறதையும் அவன் காண்கிறான். ஆக தேவன் நிற்கிறார், தேவனுக்கு பக்கத்தில் இயேசு நிற்கிறார். இவன் பரிசுத்தாவியினால் இருந்தவனாய் பூலோகத்தில் நிற்கிறான். ஆக தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் காணப்படுகிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், பரலோகத்திலே சாட்சியினர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே, இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை நிறைய பேர் சொல்லுகிறார்கள், உங்கள் தமிழ் பைபிளிலே இது பிராக்கெட்ல போட்டிருக்குது, அதனாலே இது ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்ட்ல இல்லை என்று சொல்லுகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இது ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்ட்ல இல்லை என்றால் நீங்கள் ஏன் அதை வைத்திருக்கிறீர்கள்? நீங்க நீங்கள் அதை கிறுக்கி விட வேண்டியதுதானே. சில மேனுஸ்கிரிப்ட்ல இல்லை, சில மேனுஸ்கிரிப்ட்ல இருக்கிறது, அவ்வளவுதான். இங்கிலீஷிலே பாருங்கள், எடுத்து பாருங்கள், அது பிராக்கெட்ல இல்லை. காரணம் என்ன தெரியுமா? சில மேனுஸ்கிரிப்ட்ல இருக்கிறது, சிலவற்றில் இல்லை. பரலோகத்தில் சாட்சியினர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே. ஆக ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்தோம் என்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன். அப்ப இவர் ஒருத்தர், பிதா ஒருத்தர். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படிக்கு வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அப்ப பிதா கிட்ட இவர் கேட்பாரு, வேறொரு தேற்றரவாளன் உங்களுக்கு வருவார். ஆக மூன்று ஆள்தத்துவமாய் தேவன் இருக்கிறார் என்பது இயேசுடைய வார்த்தையிலிருந்து அறியலாம். ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், verb is in plural. It should be the gods they caused me to wander. ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தையும் வாசிக்கலாம். ஆக ஒரே தேவன் மூன்று ஆள்தத்துவமாய் அவர் செயல்படுகிறார் என்பதற்கு ஏராளமான வசனங்கள் தாராளமாய் இருக்கின்றன.